சரணம். அனைவருக்கும் வணக்கம். வேல்மாறலை எப்படி எந்த வழிமுறையில் பாராயணம் செய்தால் முழு பயனை அடமு அடைய முடியும், எனக்கு எப்படி சித்தி ஆணுச்சு அப்படிங்கிறத ஒரு தகவலை உங்களுக்கு பரிமாறிக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொளி. முதல்ல வேல்மாறல் பாராயணத்துக்கு முன்னாடி நம்மளை எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது, அமைப்பு இருக்குது. முதல்ல நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முடிஞ்ச அளவுக்கு பாராயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உடனே உங்களுக்கு சித்தியை கொடுக்கும். முதல்ல நீங்கள் காலையில் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு அமைதியாக வந்து ஒரு இடத்துல ஒரு விரிப்பு விரிச்சிங்க. ஏன்னா நீங்கள் வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு தர்ப்பையோ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ அதில் போட்டு அமர்ந்துங்க. அமர்ந்துட்டு ஒரு நெய் தீபம் இடுங்க. நாட்டு மருந்து கடைகளில் தாமரை இதழ் திரின்னு கிடைக்கும், அது ரொம்ப விசேஷம். அதை இடுங்க. சுத்தமான பசு நெய் இடுங்க. இட்டுட்டு முன்னாடி நம்ம திருத்தணி முருகப்பெருமானோட புகைப்படத்தை வச்சிங்க. குருநாதர் வள்ளிமலை சாமிகள், அருணகிரிநாத சாமிகளோட புகைப்படம் வச்சுங்க. அது ஏன் வச்சுக்கிறீ வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நான் அதோட விளக்கம் சொல்கிறேன். அது சில அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். அப்படி அமருங்க. அமர்ந்துட்டு அந்த விளக்கொலியில் முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறதுக்காக பாருங்கள். அப்படி நீங்கள் அந்த விளக்கொலியில் தீப ஒளியில் நீங்கள் படிச்சிங்கன்னா அது பண்ண அற்புதம். ஏன் அந்த விளக்கு பசுநெய் என்ன பண்ணுன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அது வெளிப்படுத்தும். அது நீங்கள் உங்கள் என்ன சலனம், சில பேர் அந்த ப கவனக்குறைவு, நமக்கு ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் எண்ணங்கள் வந்து நம்மளை இடையூறு பண்ணும். இந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் அந்த வேல்மாறல்லே நம்ம மனம் நிலைத்து இருக்கும் நிலைத்திருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சித்தி உடனே கொடுக்கும். வேல்மாறல் வந்து உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். இதில் வந்து அப்புறம் சாமிகள் சொல்லி கொடுத்த அமைப்பின்படி படிங்க. இதை நான் எப்படின்னு உங்களுக்கு பிடிஎஃப் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கேன். இருந்தாலும் நான் இதை ஒரு சின்ன ஒரு விளக்கமாக கொடுத்துட்றேன். இதுக்கப்புறம் முடித்ததுக்கப்புறமும் சில ப்ராசஸ் இருக்குது. இது வேல்மாறலை லெவல் ஒன் லெவல் டூன்னு கூட எடுத்துக்கலாம். அடுத்த அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் போகும்போது இதோட சில பூஜை முறைகளை சேர்த்து கூட படிச்சிங்கன்னா இன்னும் சித்தி கொடுக்கும். இதெல்லாம் அடுத்த லெவல். முதல்ல ஆரம்பத்தில் படிக்கிறவங்க இப்போ இந்த எளிய முறையை அமைச்சு படிங்க. இப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். அப்படி இருந்தாலும் ஏன்னா எல்லாத்தையுமே காணொலியாக சொல்ல முடியாது. ஏன்னா சில விஷயங்களை வந்து எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்ல முடியாது. சில பேர் அது ஒத்துப்பாங்க, சில பேருக்கு அது மனசங்கடமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேணுங்கிறவங்க விளக்கம் வேணுங்கிறத எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதை விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வேல்மாறலை தொடங்குவோம். முதல்ல வந்து விநாயகர் துதி ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்ம விநாயகரை முதல்ல நம்ம வந்து வணங்கிட்டு படிக்கிறது அது நமக்கு சித்தியை கொடுக்கும். முதல்ல விநாயகருக்குள்ள துதிக்குள்ள பாடலை நீங்கள் பாடுங்க. நெஞ்ச கணக்கல்லும் நெகிழ்ந்து உருகி தஞ்சத்தருள் செய்யும் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படிங்கிற அந்த பாடலை பாடிட்டு கந்தர் அலங்கார பாடல். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்ததனி வலிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. அந்த பாடலை கந்தர் அலங்கார பாடல். அடுத்தது மயில் அலங்கார பாடல். தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீரதனி வடிவில் நீ வடக்கிரி அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்தின் திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே அப்படின்னு மயில் அலங்கார பாடலை பாடிட்டு, அதுக்கப்புறம் எப்போதும் போல் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை சாமிகள் பன்னெண்டு முறை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நம்ம புத்தகத்தில் இருந்த வரைக்கும் பார்த்தோம், அதான் கொடுத்துருக்காங்க. இருபது முறை சில பேர் சொல்கிறாங்க, படிங்க தப்பு இல்லை. ஆனால் நான் சாமிகள் அமைச்சு கொடுத்த முறைப்படி ஒரு பன்னெண்டு முறை படிக்கிறோம். படிச்சுட்டு இந்த பன்னெண்டு முறை முடிச்சுட்டு, இது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கந்தல் அரங் அலங்கார பாடல் தொடங்குறது விநாயகர் காப்பு முடிச்சோன்னா வேலும் மயிலும் துணைன்னு சொல்லிங்க. அதே மாதிரி மயில் அலங்கார பாடலுக்கு முன்னாடியும் வேலும் மயில் துணைன்னு சொல்லிங்க. சேவல் சேர்க்க வேண்டாம். ஏன்னா அது வந்து சில அருணகிரிநாதரே சாமிகளே சில திருப்புகழில் சொல்கிறார், சேவல் கொடி பதாகைன்னு தான் சொல்கிறார். பதாகைனா கொடி தான், அது வந்து நமக்கு துணையாக இருக்காது. ஏன்னா நான் குருநாதர்களே சில இதில் நம்ம சபையிலையும் கேட்டுட்டேன், சேவலை சேர்க்க வேணாம்னு தான் சொல்கிறாங்க. அப்படி உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வேலும் மயிலும் துணை அப்படி குருநாதரோட புத்தகங்கள்ல எல்லாமே வேலும் மயிலும் துணைன்னு தான் அமைச்சிருக்காங்க. அதனால் வேலும் மயிலும் துணைன்னு சொல்லிட்டு அந்த அறுபத்தி நாலு பாடல்கள் உங்களுக்கு தெரியும். பருத்த முளை சிறுத்த இட வெளுத்த நகை கருத்த குல சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு துணையாகும், அதுலேருந்து ஆரம்பித்து அறுபத்தி நாலு பாடல்களையும் முடிச்சுட்டு திருப்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, அதை பன்னெண்டு முறை பாடுங்க. பன்னெண்டு முறை பாடி முடித்தோடனே வேலும் மயிலும் துணை சொல்லிட்டு கோளாறு பாடல், கந்தர் அந்தாதி பாடல், சேயவன் குந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் அந்த பாடலை பாடிட்டு, அடுத்தது வந்து சலம் காணும் வேந்தர் தமக்கு அஞ்சார் அந்த பாடலை முடிச்சுட்டு வேலும் மயிலும் துணை பாடி நீங்கள் வேல்மாறலை முற்றம் பண்ணலாம். இதுக்கு அப்புறம் சில முக்கியமான விஷயம் இருக்குது. எதுக்கு படிக்கிறோம்? நிறைய பேர் பிரச்சனைகளுக்காக படிக்கிறோம். என்ன பிரச்சனை? சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்குது, சில பேருக்கு திருமணம் ஆகலை, சில பேருக்கு திருமணம் ஆகி குழந்தை பிறக்கலை, சில பேர் வந்து கர்ப்ப நிலையில் இருக்காங்க, அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகணும், சில பேர் உடம்பு வந்து ரொம்ப கொடிய நோய் ஆட்கொண்டிருக்கும், சில பேர் வந்து கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், உறவுமுறை சிக்கல் இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை பார்க்குற அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன ரீதியான துன்புறுத்தல்ல வேறு வழியே இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குடும்பம் இருக்குது, பொருளாதாரம், இந்த வேலையை விட்டுட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆனால் சார் அந்த அதுக்காக அவங்க வேலையை விட்டுட்டு போகணுங்கிறதுக்காக அலுவலக ரீதியாக பல துன்பங்களை கொடுப்பாங்க. அப்போ அதுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சில திருப்புகழ் பாடல் இருக்குது. இப்போ நான் உது உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க சில அலுவலகத்தில், அவங்கள்ட்டேருந்து நீங்கள் விடுபடணும்னா சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் அப்படின்னு ஒரு திருப்புகழ் இருக்குது. இப்போ திருமணம் ஆகணும் அப்படின்றதுக்கு சாமிகள் காலத்திலே இது சாமிகள்கிட்டே கேட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய அந்த காலத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம் திருமணம் கொஞ்சம் சிரமமாக இருந்தோன்னே சாமிகள் அப்போ சொல்லியிருக்காங்க, விரல் மாறலைந்து மணல் வானில் சிந்த அந்த பாடலை பாட சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பாடல் இருக்குது. இந்த வேல்மாறலை முடித்தோன்னே எந்த பிரச்சனையில் நீங்கள் இருக்கீங்களோ அதுக்குன்னு உள்ள திருப்புகழை கண்டிப்பாக படிங்க. அந்த ஒரு சில ப அந்த அப்படி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பிரச்சனை தீரும். நீங்கள் வேல்மாறல் உங்களுக்கு சித்தியாகும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு, ஏன்னா எனக்கு பண்ண யாருக்குமே நான் பதிலளிக்காமல் இல்லை, எல்லாருக்குமே நம்ம ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கோம். மேலும் சந்தேகங்களை வேறு வேறு காணொலியில் இன்னும் சரியாக விளக்குவோம். நன்றி, வணக்கம். முருகா சரணம்.